ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த தங்க மயிலிறகை உன்னை தொடச் சொன்னதற்கு காரணமே, இந்த மயிலிறகு எவ்வளவு மென்மையானதோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையை மென்மையாக்கி மகிழ்ச்சியாக்கி உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுக்க போறேன்னு சொல்றதுக்காக தான் இந்த வராகி அம்மா சத்திய வாக்கு கொடுத்தா அது ஒருபோதும் பொய்யாக போகாதுன்னு உனக்கு தெரியும் தானே. இப்போது இந்த மயிலிறகை தொட்டதின் மூலமாக உன் வாழ்க்கைக்கான நல்ல மகிழ்ச்சியான விஷயங்களை நான் உனக்கு நடத்தி கொடுக்க தான் போறேன். இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படி, உன் வாழ்க்கையை வெற்றி பாதையை நோக்கி நகரும்படி நான் செய்ய போறேன். உன் பெயரை உயர்த்தி உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான மகிழ்ச்சியையும் உயர்த்துவதற்கு இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது இனிமே எதுக்காகவும் கவலை கொள்ளாதே. உன் இதயத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் ரத்தம் போல என் அருளும் உனக்குள் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. உன்னை யாருமே புரிந்து கொள்ளாவிட்டாலும் உன்னை முழுவதுமாக புரிந்து கொண்ட இந்த வராகி அம்மா நீ கேட்டதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு கொடுத்தே தீருவேன். இந்த உலகமே சேர்ந்து ஒன்னா உன்னை கீழே தள்ளி விட்டாலும் நான் மறுபடியும் உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீ எதிர்பார்க்கிற விஷயங்களையெல்லாம் உனக்கு செஞ்சு கொடுத்து உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையை நலமானதாக வளமானதாக மாத்தி கொடுப்பேன். உன் கனவுகளையெல்லாம் நனவாக்கி உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையை வெற்றி உடையதாக மாத்துறதுக்காக தான் வந்திருக்கேன் செல்லமே. இப்போது நீ சந்திக்கும் துன்பமும் துயரமும் எல்லாமே உன் வெற்றிக்கு முதலீடுதான். உன்னை பொய்யா நினைச்சவங்கள பொய்யா புரிஞ்சுக்கிட்டவங்க கண்ணு முன்பாக உன்னை நல்லபடியா சிறப்பா வெற்றிகரமா மிகப்பெரிய ஆளாக மாத்தி காட்ட போறேன். உன் பாதை மாறினாலும் நீ தவறு செஞ்சாலும் நான் எழுதி வச்ச உன் விதிப்படி உனக்கு நல்லது நடக்கும். நீ மறுபடியும் நல்ல பாதையை நோக்கி போவாய். நீ எப்போது கீழே விழுந்தாலும் உன்னை தாங்கி பிடிக்க தயாராக நான் இருக்கேன்றதை நீ மறந்துட வேணாம். உன் முயற்சிக்கு நடுவே உனக்கான முன்னேற்றத்தை நான் தருவேன். நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்து உன் மன உறுதிக்கு ஏற்ற மகிழ்ச்சியையும் நானே உனக்கு கொடுக்க போறேன். உன்னை யாருமே பார்க்கலேனாலும் பார்த்தாலும் நீ செய்ய வேண்டிய வேலைகளை சரியா செஞ்சுக்கிட்டு இருக்க. உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்காக போராடுகிறாய். அப்படிப்பட்ட உனக்கு முன்னேற்றம் இல்லாத மகிழ்ச்சியற்ற வாழ்க்கையை நான் கொடுக்க மாட்டேன். உன் வலியையே உனக்கான வலிமையாக மாத்தி உன் பொறுமைக்கான பரிசாக உனக்கான அழகான வாழ்க்கையை நான் தரப்போறேன். நீ யாருன்றதை நீ வேணா மறந்து போயிருக்கலாம், ஆனா உன் மதிப்பை நான் மறக்கவில்லை. உன் மதிப்பையும் மரியாதையும் இந்த உலகுக்கு நான் உணர்த்தியே தீருவேன். என் அருளால இப்போது நீ பெறப்போகும் வெற்றி மாபெரும் வெற்றியாக, மகிழ்ச்சியான நிரந்தரமான வெற்றியாக இருக்க போது. உன் காயங்களையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை செய்வதற்காகவே இந்த வராகி அம்மா வந்திருக்கேன் செல்லமே.
உன் உள்ளத்துக்குள்ள உனக்கே தெரியாம ஒளிஞ்சு கிடக்கிற தைரியம் நீ நினைப்பதை விட பெரியது. ஆமேன் செல்லமே, நீ ரொம்ப தைரியமான மனசுள்ள பிள்ளை. அப்படி இருக்கும்போது இப்போது நீ சந்திக்கும் சின்ன சின்ன சோதனைகளை எல்லாம் நினைச்சு துவண்டு போகாதே. கூடிய சீக்கிரம் இந்த வராகி அம்மா உன்னை உயரத்தில் தூக்கி நிறுத்துவேன். உன்னை மத்தவங்க புரிஞ்சுக்கலேனாலும் உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்ட உன் மனதின் எண்ணங்களை புரிந்து கொண்ட இந்த வராகி அம்மா கூடிய சீக்கிரமே உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். என் அருளால உன் வாழ்க்கை பயணத்தில் வெற்றி உண்டாகும்படி நான் செய்றேன். உன் பயணத்தில் இருக்கும் தடைக்கற்களை தகர்த்தெறிந்து உனக்கான வெற்றி படிக்கட்டுகளை உருவாக்கி தரப்போறேன். என் செல்ல பிள்ளையான நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன் துயரத்தையும் துன்பத்தையும் போக்கி இருட்டான பாதையில உனக்கு ஒளிகாட்ட வேண்டியது என்னுடைய கடமை. உன் இதயம் நடுங்கும் அந்த நொடியிலேயே நான் உன்னை தழுவி உனக்கான சக்தியை கொடுப்பேன். இப்போது நீ மன அழுத்தத்தோடும் வருத்தத்தோடும் இருக்கிறன்றதை பார்த்துட்டு தான் அதை போக்கும் விதமாக உனக்கு நல்லது செய்வதற்காக நான் வந்திருக்கேன். உன் பொறுமைக்கு நான் ஒரு காலக்கெடு வச்சிருக்கேன். இத்தனை நாளாக நீ பொறுமையாக இருந்ததின் பலனாக இப்போது எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் வெற்றி கிடைக்கும்படியும் உன் பொறுமைக்கு பரிசு கொடுக்க போறேன் என் செல்லமே. என்னுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக நீ வலிமையுள்ள பிள்ளையாக மாறி வாழ்க்கையில வெற்றி பெற போற. உன்னை சோதித்தவர்களின் நிழலும் உனக்கு கெடுதல் நினைக்கிறவங்களின் நிழலும் கூட உன்னை நெருங்கி வர முடியாத அளவுக்கு நான் உனக்கு துணையா பாதுகாப்பா நிக்க போறேன். இத்தனை நாளா எவ்வளவோ சோதனைகளையும் கஷ்டங்களையும் அனுபவிச்ச உன்னை நான் சாதனைக்கு தயார் பண்ண போறேன். கண் கலங்கி நீ என்னிடம் வைத்த எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும் என இப்போதே நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன் என் செல்லமே. நீ எவ்வளவு தூரமா கீழே போய் விழுந்தாலும் என்னை கையெடுத்து கும்பிட்டு வணங்கினா அடுத்த தூரமே அடுத்த நிமிஷமே நான் உன்னை வானளவுக்கு உயர்த்தி விடுவேன். நீ என் மேல நம்பிக்கை வச்சிருப்பதால் தான் நான் உன்னை விட்டு விலகாம உன்னை சுத்தி சுத்தி வர்றேன். நீ கண்ணீர் விட்டாலும் கவலைப்பட்டாலும் கூட நீ எவ்வளவு தைரியமுள்ள பலமுள்ள ஆள்னு எனக்கு தெரியும். அந்த தைரியத்தையும் பலத்தையும் வெளிக்கொண்டு வா. உனக்கான ஆசீர்வாதங்களை நான் கொடுத்து உன் வாழ்க்கையவே அப்படியே முழுவதுமாக மாத்தி காட்டுறேன். இப்போது நீ எந்த விஷயத்தை கஷ்டம்னு நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அதை அழகாக உனக்கு நடத்தி முடிக்கிறேன். உன் மன அழுத்தத்தையும் வருத்தத்தையும் பாரத்தையும் போக்கி உனக்கான நல்லதையும் நான் நடத்தி கொடுப்பேன். உன் கனவுகளை எல்லாம் நனவாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நான் தருவேன். யார் உன்னை ஊக்கப்படுத்தாவிட்டாலும் யார் உனக்கு தைரியம் கொடுக்காவிட்டாலும் கூட இந்த வராகி அம்மா உனக்கு தைரியத்தை கொடுத்து ஊக்குவிச்சு உன் வாழ்க்கையை ஜெயிக்கும்படி வழிகாட்டுவேன் என் செல்லமே.
உன் மனசு எவ்வளவு காயப்பட்டிருக்கு, எந்த அளவுக்கு நீ கஷ்டப்பட்டிருக்கன்னு எல்லாத்தையும் பார்த்ததால் தான் இப்போது உனக்கான நல்ல விஷயத்தை நீ எதிர்பார்த்தது போல நடத்தி கொடுப்பதற்காக உன்னை பார்க்க வந்தேன். கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல நிகழ்வுகளும் நடக்கும். என் ஆசீர்வாதத்தின் மூலமாக நீ வெற்றியின் உச்சத்தை தொட போற. நீ அமைதியாக இருந்தாலும் நான் உன்கிட்ட பேசிக்கிட்டே தான் இருப்பேன். உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன் என் செல்லமே. உன்னை தோக்கடிக்கணும்னு நினைச்சவங்க முன்பாக நீ வெற்றி பெற்று வாழ்க்கையில் உயரும்படி நான் செய்வேன். இப்போது நீ அனுபவிக்கிற வலியையும் வேதனையும் போக்கி உனக்கான வெற்றியை தருவதற்காகவே நான் முழு மூச்சா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் அருளால இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ அவ்வளவுதான் இறங்கி போயிட்டேன்னு நினைக்கிற நேரத்துல நான் உன்னை உயர்த்தி தூக்கி பிடிப்பேன். உன்னை யாருமே காப்பாத்தல, உனக்கு உதவி செய்யல நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா இந்த வராகி அம்மா உன் கூடவே இருந்து உனக்கான உதவிகளை செய்கிறேன் என்பதை புரிந்துகொள். இப்போது அதிகமாக கஷ்டத்தை அனுபவிக்கும் உனக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுத்து நீ வெற்றி பெறுவதற்கும் வழிகாட்ட போறேன். நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் மீட்டெடுத்து உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்லமே. நீ தனியாக இருப்பதாக ஒருபோதும் நினைக்க வேண்டாம். உன் முயற்சிக்கு முன்னேற்றத்தை கொடுத்து உன்னை அமைதிப்படுத்தி அழகாக வாழ வைக்க இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருந்தேன். இப்போது நீ கற்பனையில கூட நினைச்சு பார்க்காத உயரத்தை அடையும்படி நான் செய்றேன். உன் பொறுமையை உனக்கான வெற்றியை தரப்போகுது. என் ஆசீர்வாதத்தின் மூலமாக நீ ஜெயிக்க போற. உன் துன்பத்தை போக்கி இன்பத்தை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் தரப்போறேன். நீயாகவே கண்டதையும் நினைத்து கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கையில அடுத்து நான் எழுத போற அத்தியாயம்ங்கிறது கண்டிப்பா நீ ஆனந்த கண்ணீர் வடிக்கும் அளவுக்கு அழகான நல்ல விஷயங்களாக இருக்கும். உன் வாழ்க்கை உயர்வதற்கான நேரம் வந்துருச்சு. நீ எப்போதும் தயாராக இரு என் செல்லமே. என்ன நடந்தாலும் நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம். இப்போது கஷ்டமாக இருக்கும் உன் வாழ்க்கையை சரி செஞ்சு கவலைகளை போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி தருவேன். நீ கீழே விழுந்தாலும் உன்னை தூக்கி நிறுத்தி உனக்கான சோதனைகளை மீட்டெடுத்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். நீ இப்போது இருளில் இருந்தாலும் உனக்கு ஒளி தரப்போவது நான் தானே. உன்னுடைய வாழ்க்கை போராட்டத்தில் உனக்கு ஆயுதமாகவும் பாதுகாப்பாகவும் பலமாகவும் இந்த வராகி அம்மா நான் தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதாவது பயம் வந்து உன்னை தாக்க நினைச்சா உடனே என்னை கூப்பிடு. மனசு தளர்ந்து போகாம சோர்ந்து போகாம நீ என் பேரை சொல்லி கூப்பிட்டீனா உனக்காக நான் ஓடி வருவேன். உன் கண்ணீரை நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். தாமதம் ஆனாலும் கூட தரமான விஷயங்களை சிறப்பாக நான் நடத்தி கொடுப்பேன். நான் உனக்கு கொடுக்க போற வெற்றியை இனி யாராலும் தடுக்க முடியாது. உன் எதிரிகள் யாராக இருந்தாலும் அதை தாண்டி உனக்கான வெற்றியை நான் கொடுக்க தான் போறேன். நீ முயற்சி செய்த விஷயங்களில் எல்லாம் உனக்கான முன்னேற்றத்தை நான் கொடுப்பேன்றதை நம்பு.
உடல் சோர்ந்து போயிருந்தாலும் உன் உள்ளம் சோரக்கூடாது என் செல்லமே. உள்ளத்தை நீ தைரியமாக வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கையில ஒருபோதும் தோல்வி வரவே வராது. உனக்கு ஒரு விஷயம் நடக்காம போச்சுன்னா அதுக்கடுத்து பத்து நல்ல விஷயங்களை உனக்காக நடத்தி கொடுப்பேன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையை மாத்துறதுக்கு எனக்கு ஒரு நொடி போதுமேன் செல்லமே. நீ நம்பிக்கையோட இருந்தீனா இந்த வராகி அம்மா நானே உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன். உனக்கு எதிராக எவ்வளவு தடையும் தடங்கல்களும் இருந்தாலும் அதை தாண்டி நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன், வெற்றி அடைய வைப்பேன். உன் வலியையும் வேதனையும் போக்கி உன் முயற்சிக்கான முன்னேற்றத்தை நான் கொடுப்பேன். உன் கனவுகளை நனவாக்கி உனக்கான வெற்றியை நான் கொடுக்க போறேன். தோல்வி உன்னை துரத்தினாலும் அதை தாண்டி உன்னை வெற்றி பெற செய்ய வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு.
நீ போகும் பாதையில இருக்கக்கூடிய கற்களையும் முட்களையும் கவலைகளையும் பிரச்சனைகளையும் நான் சரி செய்கிறேன். நீ அமைதியாக மௌனமாக இருந்தாலே உன்னுடைய எல்லா விஷயங்களையும் நான் சரி செஞ்சிருவேன். உனக்கான வெற்றி உன் கைகளில் ஒப்படைச்சு உன் எதிர்காலத்தை நான் பிரகாசமாக மாற்ற போறேன். உன் உழைப்புக்கேற்ற பலன் மிக பெரிய அளவில் உன்னிடம் வந்து சேரப்போகுது. நீ எடுத்த எல்லா முயற்சிகளையும் வெற்றிகரமாக மாற்றி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்க போறேன். வாழ்க்கை பயணத்தில் நீ எதிர்பார்த்த வெற்றி நிச்சயம் வந்து சேரும். உன் நல்ல மனசுக்கு நான் நல்லதை கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். நீ விடுற ஒவ்வொரு மூச்சு காற்றுக்கும் சுவாசத்துக்கும் கூட என் அருள் உனக்கு கிடைக்கும்படி செய்கிறேன். உன்னை யார் தாழ்வாக பார்த்தாலும் நான் உன்னை உயர்த்துவேன். என்னுடைய கரங்கள் மூலமாக உன்னை ஆசீர்வதிச்சு உன் சிந்தனையை தெளிவுபடுத்தி உன் உண்மைக்கும் முயற்சிக்கும் நேர்மைக்கும் ஏற்றாற் போல உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தருவேன். உன்னுடைய உழைப்பை நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி அமைச்சு சிரிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாக உன்னை வாழ வைக்க போறேன். நான் உன் பக்கம் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. எத்தனை கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி உன்னை பலமாக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். உன் மனசின் கதவுகளை பக்தியோட திறந்து வச்சினா என் அருள் உனக்குள் வந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். நீ பயப்பட்டுக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு பிரச்சனைகளை தீர்த்து கவலைகளை காணாமல் போகச் செய்து உனக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். என் திட்டப்படிதான் உன் வாழ்க்கையில எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் அனைத்தும் சரியாகி என் ஆசீர்வாதத்தோடு நீ நல்லபடியாக வாழுவாய். உனக்கு கிடைக்க போற வாய்ப்பை இங்கு யாராலும் தடுக்க முடியாது. நீ எவ்வளவு வலிமையுள்ள பிள்ளைன்னு எனக்கு நல்லா தெரியும். உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியிலும் இந்த வராகி அம்மா உன் கூடவே இருந்து உனக்கான முன்னேற்றத்தை தருவேன். மற்றவங்க யாரும் உன்னை நம்பலேனாலும் நான் உன்னை நம்பி உனக்கான நன்மைகளை நிச்சயமாக தரத்தான் போகிறேன். உன் வாழ்க்கை பாதையை மாற்றி அமைச்சு உனக்கான வெற்றிகளை தருவேன். தோத்து போகும்போது அது ஒரு திருப்பம், அது ஒரு முடிவு அல்ல என்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ.
ஒவ்வொரு தோல்வியும் தான் அடுத்து உனக்கான வெற்றியை தரப்போகிற அற்புதமான விஷயம் என்பதை நீ தெளிவா புரிஞ்சு அதை ஏத்துக்க தயாராகணும் தங்கம்.